டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் நியூஹாலாண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவிரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே கூட உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹாலாண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் வண்டியுடைய ஸ்டேரிங் உங்களுக்கு வந்து சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் டிஎன் அறுபத்தி அஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டயர் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போது டயர் வந்து ஏவரேஜ் தெளிவான ஆன கண்டிஷன் உள்ளாட்டம் இருந்தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது இந்த நியூஹோனா முப்பத்தாறு முப்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸும் ஃபிக்சடு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரிச்சு குறைத்து தரதான் வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாச ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க நியூஹோலாண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே